ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் SKJ. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் நான் உங்களுக்கு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடு வந்து பாத்தீங்கன்னா 1.5 சென்ட்ல 1050 ஸ்கொயர் ஃபீட்ல பக்காவா வந்து ஒரு காம்பாக்ட் சைஸ்ல வீடு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காகவே பிரத்யேகமா அமைக்கப்பட்ட இந்த வீடை தாங்க நான் சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா தெற்கு பார்த்த சைட்ல கிழக்கு வாசல் பார்த்து அமைச்சிருக்கக்கூடிய வீடுங்க. போர்வெல்ல இருந்து இபி கனெக்ஷன்ல இருந்து எல்லாமே தெளிவா இருக்கக்கூடிய வீடு. ஓகேங்களா? இந்த வீடு எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படிங்கறத நான் சொல்றேங்க. நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துல ஒத்தக்கால் மண்டபம் அந்த பொள்ளாச்சி ரோட்ல இருந்து நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல சேலம் டு கொச்சின் ஹைவேல இருந்து நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, ரெண்டும் வந்து சென்ட்ரல ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துல செட்டிப்பாளையம் அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து இருக்குங்க. அந்த செட்டிப்பாளையத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. செட்டிப்பாளையம் அந்த டவுன் ஏரியா நடு சென்டர்ல இருந்து ஒரு 500 மீட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓல்டு கொச்சின் ஹைவே இருக்குங்க, பல்லடம் ரோடு. அந்த ரோட்ல இருந்து ஒரு 250 மீட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. சுத்திலுமே வீடுகள் நிறைஞ்ச பகுதியில தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த வீட்டுக்கு ஓனர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 40 லட்சம் ரூபாய். 40 லட்சம் ரூபாய் சொல்றாரு. நேர்ல வந்து நீங்க பார்த்து பிடிச்சது அப்படின்னு சொன்னீங்கன்னா நெகோஷியபிள் ஆகிறதுக்கான சான்சஸ் கண்டிப்பாவே இருக்குதுங்க. ஸோ நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். நாங்கள் இப்போ ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுத்துறோம், வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு பிடிச்சது அப்படின்னா எங்களுக்கு உடனே ஸ்க்ரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபர்தராக நேரில் சைட் விசிட்ல சந்திப்போங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க. ஸோ நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான 1.5 சென்ட்ல அமைஞ்சிருந்தாலும் 3 பெட்ரூம்போட இருக்கக்கூடிய 1050 ஸ்கொயர் ஃபீட்ல அமைஞ்சிருக்கக்கூடிய வீடு தாங்க இன்னைக்கு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். தெற்கு பார்த்த சைட்ல கிழக்கு வாசல் பார்த்து அமைஞ்சிருக்கக்கூடிய வீடு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டை திறந்து உள்ள என்ட்ரு ஆனோடனே உங்களுக்கு பாருங்க இபி ஃபெசிலிட்டிக்கான போர்டு இங்கே வந்துருதுங்க. சின்ன போர்ட்டிக்கோ உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. தண்ணி தொட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு வந்துருது. ஓகேங்களா? ஸோ ஃப்ளோர் டைல் டிசைன் பாருங்க எப்படி இருக்குன்னு. வால் டிசைன் நல்லாவே கொடுத்துருக்காங்க, அழகான டிசைன்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல இருந்து நம்ம அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ட்ரு ஆகுறோங்க. உள்ள என்ட்ரு ஆகும்போது டோர் பாருங்க, தேக்கில் அழகான டிசைன்ல உங்களுக்கு பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ உள்ள என்ட்ரு ஆகும்போது நான் உங்களுக்கு காமிச்சிடுறேங்க. பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 16ல் ஒரு ஹால் வந்துருதுங்க. ரெண்டு சைடு வென்டிலேஷன் ஃபெசிலிட்டிஸ் வந்துடுது. உள்ளேயே வந்து உங்களுக்கு ஸ்டேர் அமைச்சிருக்குங்க. ஸோ ஸ்டேரு கீழே யூபிஎஸ் ப்ரொவிஷனுக்கான செட்டப் ஏரியா இங்கே இருக்குது. ஓகேங்களா? ஸோ அக்னி மூலையில் 6க்கு 8 அப்படிங்கிற அளவில் உங்களுக்கு கிச்சன் வந்துடுதுங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்லாப் டைப்பு எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக காமிச்சிருக்கிறேன். ஒன்னொன்றுமே வந்து உங்களுக்கு பெயிண்ட் டிசைன்லேருந்து எல்லாமே தெளிவாக இருக்கிற மாதிரி தான் காமிச்சிருக்கேன். ஜல மூலையில் 10க்கு 10ல் வித் லாஃப்டோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்டாச்சு டாய்லெட்டும் வந்துடுதுங்க. ஒரு பெட்ரூமுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பெட்ரூம்ல இருந்து நம்ம அப்படியே ஸ்டேருங்க. ஓகேங்களா? ஸ்டேரில் மேலே ஏறி போய் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன்.
ஸோ நம்ம இப்போ பார்த்த இந்த ஸ்டேர்லேருந்து தாங்க நான் வந்திருக்கேன். மேலே வந்த உடனே பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் இருக்குங்க. செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 10ல் அட்டாச்சு டாய்லெட்டோட வந்துருதுங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பால்கனி, சேஃப்டி பர்பஸ்க்காக கிளாஸ் பார்ட்டிஷனோட பக்காவாக வந்துருதுங்க. ஓகேங்களா? ஸோ டைல் டிசைன் உங்களுக்கு பாத்ரூம் எல்லாமே பாருங்கள், எல்லாமே பக்காவாக போட்டிருக்காங்க. ஸோ நீட்டான குவாலிட்டி மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? தேர்ட் பெட்ரூம் பார்க்க வரோம். தேர்ட் பெட்ரூமே வந்து 10க்கு 10ல் அமைச்சிருக்குங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு டாய்லெட் வந்துருதுங்க. இந்த அட்டாச்சு டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் தான் வந்திருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதுல இருந்தும் மேலே போகுது ஸ்டேரில். ஸோ இதில் நம்ம மேலே ஏறி வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சேஃப்டி டோர் அமைச்சு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் 2 சின்டெக்ஸ் டேங்க் வந்துருதுங்க. ஓப்பன் ஸ்பேஸ். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு நான் சொன்ன மாதிரியே சுற்றிலும் வீடுகள் நிறைந்த பகுதியில் தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இதனுடைய லேண்ட்மார்க் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். லேண்ட்மார்க் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பல்லடம் செட்டிப்பாளையம் டு பல்லடம் ரோட்டில் அமேசான் வேர் ஹவுஸ் இருக்குது. அந்த வேர் ஹவுஸ்க்கு ஆப்போசிட்னு சொல்லலாம். செட்டிப்பாளையம் டவுன்ல இருந்து வெறும் பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் தாங்க. ஓகேங்களா? இதுதான் லேண்ட்மார்க்குங்க. ஓகேங்களா? ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டீங்கன்னா நம்புறேங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக நான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு காமிச்சிட்டேன். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நீங்கள் வந்து பார்த்துட்டு இந்த வீடை பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்டேஷனாக இருக்கட்டும், இல்லை லோன் வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து நானே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவேங்க. நீங்கள் அதுக்காக யாரையோ தேடியெல்லாம் அலைய வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணுவோம், லீகல் பார்க்கறதுலேருந்து லோன் வாங்கி கொடுக்கறதுல எல்லாமே நான் வந்து உங்களுக்கு பக்காவாக பண்ணிடுறேங்க. கடைசி டாக்குமெண்டேஷன் பண்ணி உங்கள் கையில் டாக்குமெண்ட்டை கொடுக்குற வரைக்கும் கூட இருந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். SKJ real எஸ்டேட்ஸான நம்பரை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. நேரில் சந்திப்போம். நன்றி மக்களே.